அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகனுடைய பாதம் தொட்டு நமது நாவல் மைண்டு நேயர்களுக்கு தமிழ் மாதம் தை மாதம் தமிழ் மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன். இந்த பொதுவான பலனை கேட்டு அனைவரும் சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கும், சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் சில ஜாதகர்களை பொறுத்து தசா புத்தி இந்த விஷயங்களை பொறுத்து மாறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தை மாதங்கிறது மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு அனைவருக்கும் தெரிந்தது தான். பதினாலு ஒன்று தைப்பொங்கல், அதாவது சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. தைப்பொங்கல் நன்னாள், மகர சங்கராந்தி தினம். சூரியன் உத்தராட நட்சத்திரம் மகர ராசியிலே கால் வைக்கக்கூடிய நாள். தை ஒன்று பொங்கல், தை இரண்டாம் தேதி அன்னைக்கு மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், மூன்றாம் தேதி கரிநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தா எப்பவும் போல் சங்கடகர சதுர்த்தி பிரதோஷங்கள். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னா தைப்பூசம். பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய நன்னாள் தைப்பூசம். இதுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு அவரவர்கள் தங்களால் முடிந்த அளவு அதே தான் ஒரு பஞ்சாமிர்தம் கலக்கி ஒரு பொங்கல் செய்து முருகப்பெருமானை வழிபட்டு அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. பல பேர் காவடி எடுப்பாங்க பல கோவில்களில். அந்த காவடி எடுக்கணும்னு வேண்டிக்கிறவங்க தாராளமாக காவடி எடுத்துக்கலாம். தைப்பூச திருநாள் மிகவும் விசேஷமானது. அடுத்தது பத்தொன்பதாம் தேதின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஜனவரி பத்தொம்போது தான் முகூர்த்த நாள், முதல் முகூர்த்தம் ஆரம்பம். அடுத்த வரிசையாக பத்தொம்போது இருபது இந்த ரெண்டு தேதியும் வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரிசையாக நாட்கள், சுமாரான நாட்கள். அந்த இருபத்தி அஞ்சாம் தேதி, அதாவது குடியரசு தினத்துக்கு முன்பான நாள் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனவரி இருபத்தைந்து வாஸ்து புருஷன் வாஸ்து நாள்னு அர்த்தம். புதியதாக பூமி வாங்குவதோ, பூமி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது பூமி பூஜை போடுவதோ, புதியதாக கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு போடுறதோ, ஒரு நிலம் வாங்கினாவே பூஜை போடணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு விளக்கம் அதுக்கப்புறமா தனியாக அது ஒரு பதிவாக சொல்லலாம். அதனால் அன்றைக்கி வாஸ்து நாள். அடுத்தது எடுத்தால் இருபத்தி ஒம்பது ஜனவரி இருபத்தொம்போது தை பதினாறு உங்களுக்கு தை அமாவாசை, அது முக்கியமான தினம். தை அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம், திதி, திவசம் ஆற்றங்கரையில் கொடுக்கணும், வீடுகளில் கொடுக்கறது இல்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலில் இருக்கிற கரிநாள் அன்னைக்கு அவரவர்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு போய் இந்த கரிநாள் கொண்டாடுவாங்க. அதாவது சமாதியில் வெள்ளை அடித்து அதற்கு படையிலிட்டு அவர்களை வழிபடக்கூடிய நாள் அந்த நாள். அதை தவிர தை அமாவாசைங்கிறது மிகவும் விசேஷமானது. அதாவது ஆடி மா ஆடி அமாவாசை அழைத்து கொடுக்கிற தர்ப்பணம் திதி, புரட்டாசி அமாவாசை திருப்திப்படு அழைப்பு கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தக்கூடியது, கடமையாக செய்யக்கூடியது புரட்டாசி அமாவாசை. தை அமாவாசை செய்து அவர்களை வழி அனுப்புவது. அதனால கவலைகளை மறப்போம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்குன்னுவாங்க. யாருக்கு வழி பிறக்கும்? நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு வழி பிறக்கும். கிரகப்பிரவேச நாட்கள்னு எடுத்தீங்க அப்படின்னா தை மாதம் பண்ணலாம். நான் அதிகப்படியாக தை மாதம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். அது அப்பா அம்மா இருக்கிறவங்க அப்பாவினுடைய நலன் வேண்டி அவர்களுக்காக அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக பார்க்கணும் அப்படின்னா தை மாசத்துல கிரகப்பிரவேசம் பண்ணுறதை விட அதை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அதனால் அந்த தை மாசத்தை நல்ல முறையில் அனுபவிங்கள். இப்போ இது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நல்லதையும் கெட்டதையும் ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, தனுசு லக்னக்காரர்களே, இந்த மாதம் தை மாதம், மகர மாதம், உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது ராசி மாதம். அந்த இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதும், மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும், இரண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்க்கையும், அதன் பிறகு மூன்றாம் இடத்துல சூரியனும் இரண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்க்கையும், அதுக்கப்புறம் புதன் மூன்றாம் இடத்துல சனியோட சேர்க்கையும், நான்காம் இடத்துல சுக்கிரனோட ராகுவோட சுக்கிரன் சேர்க்கையும், அவர் உச்சத்துல போய் உட்கார்றதும், ஆறுல குரு வக்கரமா இருந்து இந்த மாசத்தினுடைய கடைசி நாள் வக்கர நிவர்த்தி ஆகுதும், ஏழாம் இடத்துல ஒரு நாலு நாள் கழிச்சு செவ்வாய் வக்கரகதியில வர்றதும், எட்டுல இருந்த செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வந்துடுறது. இந்த எட்டாம் இடத்துல சந்திராட்டமத்திலேயே உங்களுக்கு இந்த மாசத்தை ஆரம்பிச்சிடுறார் சந்திரன். முடிக்கிறது சந்திராஷ்டமத்திலேயே முடிக்கிறார். பத்துல கேது. எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் எந்த விஷயம் எது நடந்தாலும் யாருக்கு எது நடந்தாலும் அதை பற்றி கவலைப்படாம அந்த பத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுடைய தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுக்குள்ள பல எண்ணங்கள், பல விஷயங்கள், பல விதமான ஒரு எதிர்பார்ப்புகள்லாம் உங்களுக்கு இருந்தாலும் அடுத்தவர்களுடைய விஷயத்துக்கு நீங்க எதிலையும் தலையிடப் போவதில்லை. இப்படி தலையிட்டாலும் ஒன்றும் அதிசயமாக வித்தியாசமாக நிகழப்போவதில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் வச்சுட்டு இந்த மாசத்தை நல்ல முறையில் இருங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஜாலியாக இருக்கிறது தான்.
படிப்பினுடைய சிந்தனை இருக்கு. இருபது வயசுக்கு மேலே வேலை அப்படின்னு சொல்லக்கூடியது கிடைச்ச வேலையை ஏற்றுக்கிறதும் அந்த வேலையை தக்க வச்சுக்கிறதும், இல்லைன்னா எவ்வளோ காலம் அதிகமாக அந்த இடத்துல இருப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். திருமணமானாலும் அதே இடத்துல கண்டினியூஷன் பண்ணுறது, சம்பளம் கம்மியாக இருந்தாலும் அதே இடத்துல கண்டினியூஷன் பண்ணுறது, எவ்வளோ சிக்கல்கள் வந்தாலும் அந்த வேலை ஒன்றே உங்களுக்கு பிரதானம். இது எனக்கு தெரிஞ்சு இந்த ராசியில் இருக்கக்கூடிய எழுபது வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் இதை செய்யக்கூடியதுதான். இந்த ராசியில் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு குடும்பத்தினுடைய சிரமம் காரணமாக, குடும்ப விஷயம் காரணமாக வேலை ஊர் மாறுதல், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஊர் மாறுதல் நல்லது. சனியோட வீட்டில் சூரியன், அதுக்கு அடுத்த வீட்டில் சனி, இது ரெண்டுமே பாருங்க, ரெண்டு, அதாவது ரெண்டுக்கு பன்னெண்டு. சூரியனுக்கு இரண்டாம் இடத்துல சனி. அப்போ குடும்பத்துல தலைமையாக இருக்கக்கூடியவர்கள் இடம் மாறுதல் பண்றது நடக்கும். இல்லைன்னா குடும்பம் ஒரு பக்கம் இருக்கும், நீங்க ஒரு பக்கம் வேலையில போய் இருக்கிறது. இந்த ஒரு சினிமாவில் காமிச்ச மாதிரி. புத்திசாலித்தனம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமா ஃபேமிலியே வேற ஊருக்கு போறது நல்லது. இது நான் சொல்றது அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும். முப்பத்தி மூணு வயதுக்கு மேலே ஒரு நாற்பத்தைந்து வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களும் குடும்ப விஷயமாக நீங்க செய்யக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல அணுகல் அனுசு அனுகூலம் உண்டு. கிரகங்கள்லாம் உங்களுக்கு வலுவா இருக்கு. தொழில் முறையில் திருப்திகரமாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. வியாபாரத்தில் லாபம் உண்டு. குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். பெரியவர்களிடத்திலே கொஞ்சம் சண்டை சச்சரவு போடாமல், அதாவது குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்ககிட்ட கொஞ்சம் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக பெண்களுக்கு புதியதாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இதுவரைக்கும் அந்யோன்யமாக இருந்தவர்கள் திடீர்னு ஏதாவது ஒரு விஷயத்துல மன சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நாற்பத்தி மூணு வயசுக்கு மேல ஐம்பத்தாறு வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களும் கணவன் மனைவி உறவுல அந்யோன்யமா இருப்பீங்க. நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன், நான் சொல்றதையும் நீங்க கேட்கணும். இவ்வளவுதான் டைட்டில். பஞ்ச டைலாக்கே இதுதான். அது பிரகாரம் இருந்தால் குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்ட நட்டம் வந்தாலும் அது தானாக விலகி போகும். ஐந்தாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால மகனுக்காக மகளுக்காக சில கட்டுமானங்கள், வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள், சொத்து வாங்குவது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். ஐடி செக்டாரில் இந்த நல்ல ஒரு டெக்னிக்கல் கம்பெனியில் வேலை செய்கிறவங்க உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை புரிந்துண்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டீம் கொடுப்பாங்க, வேலை கொடுப்பாங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஒரு உத்தியோக உயர்வு கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் வேலை கிடைக்கும். வெளிநாடுக்கு செல்லக்கூடிய யோகம் இந்த மாசத்திலேயே உங்களுக்கு கிடைச்சிருது. இதுவரை விசா கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக போகலாம். குறிப்பாக காவல்துறையில், போலீஸ் துறையில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய மேலதிகாரியுடைய அனுசரணை பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்ட இடத்துல, விரும்பின இடத்துல உங்களுக்கு இடமாறுதல் கிடைக்கும். தொழில் செய்யக்கூடியவர்கள், டெக்னிக்கலாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் உண்டு. பிரைவேட் செக்டாரில் வேலை செய்கிறவங்களுக்கு இதுவரை உங்களுடைய கோரிக்கை ஏற்காமல் இருந்தது, இப்போ உங்களுக்கு கோரிக்கை ஏற்கப்படும், சிறப்பு கிடைக்கும், சிறப்பான மதிப்பு கிடைக்கும். அதே போல் வக்கீல், அட்வொகேட்டாக இருக்கிறவங்க, வம்பு வழக்கு வியாஜியத்தில் கலந்துக்கிறவங்க, பஞ்சாயத்து பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு யோகம் உண்டு. நீங்கள் உங்களுடைய சொல் பேச்சு எல்லாரும் கேட்கக்கூடிய அந்த நல்ல நேரம் அது. குறிப்பாக அறுபத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களுடைய மகன் மகள் அவர்களுக்காகவே உங்களுடைய காலத்தை மாற்றிக்கொள்வதும் உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்வதும் இந்த மாசத்துக்கு சிறந்தது. மீண்டும் கேட்போம்.